ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நிறைய சகோதரிகள் என்கிட்ட கேட்ட கொஷின் வந்து லோ லையிங் பிளசண்டானா என்ன, லோ லையிங் பிளசண்டாக இருக்கிறவங்க வந்து எப்படி இருக்கணும், என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும், கண்டிப்பாக பெட் ரெஸ்ட் தான் இருக்கணுமா, எங்களுக்குலாம் நார்மல் டெலிவரி ஆகாதா, இது மாதிரி நிறைய விஷயங்கள் கேட்குறீங்க. ஒருவேளை உங்களுக்கு லோ லையிங் பிளசண்டாக இருக்குது அப்படின்றப்போ இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு லோ லையிங் பிளசண்டானா நஞ்சு கொடி வந்து கீழே இறங்கிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நஞ்சு கொடி கீழே இறக்கம் அப்படின்றது கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்படும் ஒரு நிலை. குழந்தையோட பிளசண்டா கருப்பையோட மேற்புறத்திலோ அல்லது பக்கத்திலோ தன்னை இணைச்சு கொள்ளாமல் கருப்பையோட கீழ்ப்பகுதியில் ஓட்டிகிட்டு இருக்கும். அது மாதிரி இருக்கிறப்போ கருப்பை வந்து வாயை ஓரளவில் முழுமையாக மூடி இருந்துச்சு அப்படின்றப்போ அது பிரசவத்தின் போது கொஞ்சம் பிரச்சனை ஏற்படும். அதனால தான் அதாவது பிளசண்டா வந்து ரைட் வயிற்றுக்குள்ள லெஃப்ட் சைடு இருக்கலாம், ரைட் சைடு இருக்கலாம், ஆன்டீரியர் இருக்கலாம், போஸ்டீரியர் இருக்கலாம். ஆனால் லோ லையிங் பிளசண்டா கருப்பை வாய்க்கிட்ட கிட்ட வந்துட்டு இருந்துச்சு அப்படின்றப்போ அதை லோ லையிங் பிளசண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த மாதிரி லோ லையிங் பிளசண்டா இருக்கிறது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி லோ லையிங் பிளசண்டா எந்த மந்தில் வருது அப்படின்றத சொல்கிறேன். இது வந்து mostly five month, six month, seven month, eight month இது மாதிரி மந்தில் தான் வருது. இப்போ ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு சிக்ஸ் மந்த் செவன்த் மந்த் இருக்கீங்கன்றப்போ உங்களுக்கு லோ லையிங் பிளசண்டாக இருக்குன்னு டாக்டர் சொன்னாங்க அப்படின்றப்போ பயப்படவே வேணாம். நீங்கள் உடனே நம்மளுக்கு நார்மல் டெலிவரி ஆகாது, சி செக்ஷன் தான் ஆகும், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அது பாப்பா வந்து பொசிஷன் உள்ள சேஞ்ச் ஆகிட்டே இருப்பாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு நீங்கள் ஒரு சிக்ஸ்த் மந்தில் இருக்கீங்க அப்படின்றப்போ செவன்த் மந்த்லேயே அந்த பொசிஷன் வந்து சேஞ்ச் ஆகிடும். ஸோ நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. என் ஃப்ரெண்டுக்கு சிக்ஸ்த் மந்த்லேருந்து செவன்த் மந்த் வந்து லோ லையிங் பிளசண்டாக இருந்துச்சு. செவன்த் மந்த் எண்டில் வந்து அது வந்து சரியாயிருச்சு. அப்புறம் நைன்த் மந்த்லேருந்து நைன்த் மந்த் எண்டு வரையும் இருந்துச்சு. அப்புறம் டெலிவரி அப்போ சரியாயிருச்சு. ஸோ அதனால் அந்த பிளசண்டா அந்த பொசிஷன் மாற்றிக்கும். ஸோ நீங்கள் பயப்பட வேணாம். சரி, இந்த மாதிரி லோ லையிங் பிளசண்டாக இருக்கு இல்லையா, இதுக்கு ஏதாவது சிம்டம்ஸ் இருக்குமான்றதை சொல்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து ரத்தப்போக்கு வந்து வரும், சரிங்களா? செகண்ட் ட்ரைமஸ்டர் பாதியிலேருந்து உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அப்படி இல்லைன்றப்போ பே ஃபால்ஸ் பெயின் வந்து உங்களுக்கு அடிக்கடி வரும். இது மாதிரி உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்றப்போ அது வந்து இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன வேலை செய்கிறா கூட மூச்சு திணறல் ஏற்படுற மாதிரி, இல்லை டக்குன்னு உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு மாதிரி அப்நார்மலாக இருக்க மாதிரி தெரிஞ்சுன்றப்போ நீங்கள் உடனே ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கணும். இதில் மோஸ்ட்லி யாருக்கெல்லாம் இருக்கும் அப்படின்றப்போ ஏற்கனவே குழந்தை பிறந்தவங்களுக்கு, இப்போ அதே மாதிரி ப்ளசன்ட் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, ட்வின்ஸ் பேபி வச்சுக்கிறவங்களுக்கு, முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே டெலிவரி ஆனவங்களுக்குலாம் இருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு இப்போலாம் நார்மலாக ஃபர்ஸ்ட் பேபி கூட இது வருது. இது எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு, இப்போது பயப்பட வேணாம். அதாவது இது நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்றப்போ நம்ம ஸ்கேன் எடுத்து பார்க்குறாங்க இல்லையா, நம்ம ஸ்கேன் எடுத்து பார்க்குறப்போ அதில் ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடுறாங்க ப்ளசண்ட்டோட பொசிஷன் வந்து எங்கே இருக்குது அப்படின்றத. இது ஏதாச்சும் பெரிய விஷயமானா ரொம்ப பெரிய விஷயம். ஆமாங்க, ரத்தப்போக்கோட அளவு அதிகரிக்குது, குழந்தைக்கு தாய்க்கும் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுது அப்படின்றப்போ ஜா டாக்டர் அது ரொம்ப பத்திரமா பார்த்துப்பாங்க. இந்த அளவு உங்களுக்கு இருக்குது, லோ லோ லையிங் பிளசண்ட்டாக இருக்குன்றப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களுக்கு ரத்தப்போக்கு வந்து கடுமையாக வந்துட்டே இருக்குது, ப்ளீடிங் வந்து உங்களுக்கு நிற்கவே இல்லைன்றப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் நீங்கள் பெட் ரெஸ்ட் மட்டும்தான் எடுக்கணும். நீங்கள் எந்த ஒரு வேலையும் செய்யவே கூடாது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம உடம்புல வந்து ரொம்ப பிளட் வந்து லாஸ் ஆகிட்டு இருக்குது. உங்களுக்கு முன்கூட்டி பிரசவம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது, சி செக்ஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நீங்கள் நான் இப்போ சொல்கிற விஷயம் செயல்னா மட்டும்தான். அதாவது நீங்கள் பெட் ரெஸ்ட் எடுக்காமல் இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் வரும். அதனால் உங்களுக்கு லோ லைங் ப்ளசண்ட்டாலாம் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்றப்போ நீங்கள் பெட் ரெஸ்ட் எடுத்தீங்கன்றப்போ அப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் பெட் ரெஸ்ட் எடுக்க எடுக்க அது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிட்டு எல்லாமே க்யூர் ஆகிடும். ஸோ எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலம் வரையும் ஒரு சில குறிப்பிட்ட பிரச்சனைகள் வராதான் செய்யும். ப்ரெக்னன்சி டைமில் அதை நம்ம ஃபேஸ் பண்ணணும். ஃபேஸ் பண்ணால் மட்டும்தான் அதை வந்து சரி பண்ண முடியும், சரிங்களா? இப்போ ஃபஸ்ட் பேபியாக இருக்குது, எனக்கு லோ லைங் ப்ளசண்ட்டாக இருக்குது, எனக்கு அப்போ நார்மல் டெலிவரியாக கண்டிப்பாக அப்படிலாம் கிடையாது. லோ லைங் ப்ளசண்ட்டாக இருந்தாலும் நிறைய பேருக்கு நார்மல் டெலிவரி ஆகுது. அதில் எந்த ஒரு பிரச்சனையும் தடுக்க கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து ப்ரெக்னன்சி டைமில் ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும், சரிங்களா? ஒரு சில பேருக்கு வந்து பிளட் லெவல் வந்து கம்மியாயிடும். ஒரு சில பேருக்கு வந்து மூச்சு, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் பயப்படக்கூடாது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்றப்ப அதை எதிர்த்து ஃபேஸ் பண்ணணும், ஹாஸ்பிட்டலுக்கு போய் அதை சரி பண்ணணும். அதை விட பயந்துட்டு டென்ஷன்லாம் ஆனிங்க அப்படின்றப்போ உங்களுக்கு இன்னும் வீக் ஆகிடுவீங்க. அதிகமாக வெயிட் தூக்கக்கூடாது, லாங் ட்ராவல் பண்ணக்கூடாது, டக்குன்னு இரும்பக்கூடாது, டக்குன்னு தும்பக்கூடாது, அதிர்ச்சி ஆகக்கூடாது, எந்த ஒரு ஹெவியான வேலையும் செய்யக்கூடாது. குழந்தை வந்துட்டாங்களா, லோ லையிங் ப்ளசண்ட்டாக வந்துச்சுன்னா மோஸ்ட்லி நீங்கள் சைலண்ட்டாக இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இது மாதிரி இருந்தீங்கன்றப்போ உங்களுக்கும் ரொம்ப நல்லது, குழந்தைக்கும் ரொம்ப நல்லது. அதனால தான் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you so much. Bye.